அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 3/7/2025 விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 19ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:58 மிதுன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளும் கஷ்டங்களும் வந்துக்கிட்டே இருக்கா? நீங்கள் நினைத்த விஷயங்கள்லாம் நிறைவேறல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி பெற தொடர் முயற்சி எடுக்க வேண்டும். இன்று செயல்களை நம்பிக்கையோடு ஆற்றுவது நல்லது. பதட்டத்தை கட்டுப்படுத்துவது சிறப்பு. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை நீங்கள் எளிதில் ஆற்ற இயலாது. நீங்கள் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களால் பிரச்சனை ஏற்படலாம். பணி சுமை அதிகரிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். புரிந்துணர்வு இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவினங்கள் காணப்படும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் குறைந்து காணப்படலாம். முதுகுவலி மற்றும் செரிமான பிரச்சனைகள் காணப்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சுய வளர்ச்சிக்கான செயல்களில் ஈடுபட ஏற்ற நாளாக அமைகிறது. என்றாலும் இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. நெருங்கிய நண்பர்கள் கூட நம்பிக்கை துரோகம் செய்வார்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் உங்களுக்கு சலிப்பை தருவதாக இருக்கலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண நேரிடலாம். இந்த உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பண நஷ்டம் ஏற்படலாம். கவனமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் அதிக கவனம் தேவை. கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுவதற்கு உகந்த நாள். பிரார்த்தனை மேற்கொள்வது மற்றும் இசை கேட்பது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். இந்த நாட்டங்கள் தான் உங்களுடைய விருப்பம் ஆறுதலை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கடுமையான பணிகள் காணப்படலாம். செயல்திறனை மேம்படுத்த நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கடுமையாக வன்மையாக நடந்து கொள்வீர்கள். இத்தகைய போக்கு உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். செலவுகள் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. உங்களிடம் இருந்து தெளிவு இருக்காது. அதனால் இன்று முடிவுகளை தள்ளி வைப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் நீங்கள் மும்முரமாக செயல்படுவீர்கள். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சுமாராக காணப்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சளி, இருமல் போன்று பாதிப்புகள் ஏற்படலாம். குளிர்ச்சியான உணவுகள் உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமான சவால்கள் சந்திக்க வேண்டிய நாளாக அமையலாம். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். முக்கியமான முடிவுகள் இன்று எடுப்பதை தள்ளி வைப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். சில சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதங்கள் ஏற்படலாம். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படும். தேவையற்ற மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிகமான சிந்தனை காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவலைக்கு உள்ளாக வேண்டிய நாளாக அமையலாம். எனவே இன்று சகஜமான அணுகுமுறை உங்களுக்கு தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை தன்னம்பிக்கையின் காரணமாக பணியில் மந்த நிலை காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டு அமைத்துக் கொள்வது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் காணப்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக இன்று இருவரும் நல்லுறவை பராமரிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவினங்கள் காணப்படலாம் என்று பொறுப்புகளை எதிர்கொள்ள கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, அனைத்து விஷயங்களிலும் இன்று பொறுமை தேவைப்படுகிறது. எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. இன்று பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளும் ஏமாற்றங்களும் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மகிழ்ச்சியை தக்க வைக்க இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். செலவுகளை பழக்கத்தை கட்டுப்படுத்துவது சிறப்பு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் நாளாக அமைகிறது.
இன்று வாழ்வின் நன்மையும் தீமையும் நீங்கள் உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை கடினமான உழைப்பு காரணமாக மேலதிகாரியிடத்தில் நற்பெயர் பெறுவீர்கள். இன்று பணிகளை திறமையாக மேற்கொண்டு சிறப்பாக பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகள் துணையை மகிழ்விக்கும் வகையில் இருக்கும். புரிந்துணர்வுக்கு வழிவகுக்கக்கூடியதாக அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக காணப்படும். இன்று சம்பாத்தியம் அதிகரிக்கும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செயல்பாடுகள் மிக்க நாளாக உங்களுக்கு அமையாது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் மகிழ்வை பெற்றுக் கொடுக்கும் வகையில் இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். இதனால் பணம் இழந்து காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் பதட்டமும் பாதுகாப்பின்மையும் காணப்படலாம். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க அமைதியாக இருக்க வேண்டும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான பலன்கள் கிடைக்காத நாளாக அமையலாம். தைரியம் குறைந்து காணப்படலாம். தன்னம்பிக்கையோடு தைரியமான மன ஆற்றலோடு நடந்து கொள்ளுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று சக பணியாளர்களுடனான உறவு திருப்திகரமானதாக இருக்காது. நீங்கள் சம்பவங்களை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை திருப்தியற்ற உணர்வு காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியை தக்க வைக்க துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வளர்ச்சி அவ்வளவு திருப்திகரமானதாக இருக்காது. பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. இன்று முறையற்ற உணவு முறை காரணமாக செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு செயல்பாடு மிக்க நாளாக இருக்காது. இன்று பொறுமையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். குறைந்த எதிர்ப்புடன் இன்று காரியம் ஆற்றினால் அதற்கு உண்டான வெகுமதி கிடைக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். திறமையாக பணியாற்ற திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. துணையுடன் உரையாடும் பொழுது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மோசமானதாக காணப்படலாம். கூடுதல் பணம் செலவு செய்வீர்கள். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் மற்றும் தொடைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறுவதற்காக போராடக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களை விட்டு கொடுத்து போகக்கூடிய அணுகுமுறை காரணமாக இன்று நல்ல பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று நல்லுறவை பராமரித்து உங்களுடைய நண்பர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினருடைய நல்லுறவை பெறக்கூடிய நாளாக மீனம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு அவ்வளவு சாதகமானதாக இன்று இருக்கும். நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை சகஜமான மற்றும் நட்பான புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் இன்று நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அவ்வளவு திருப்திகரமானதாக இருக்கும். இன்று கணிசமான தொகை சம்பாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் காணப்படும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆற்றலோடு ஆரோக்கியமாக இன்று காணப்படுவீர்கள். இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவும் இருக்காது. இருந்தும் இன்று சில விஷயங்களை போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கலாம். எனவே எதையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த சேனலில் மேலும் என்ன மாதிரியான ஆன்மீக தகவல்கள், ஜோதிட தகவல்கள் வேணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.